அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு ஒரு நல்லது நடந்து விடாதா என காத்து கொண்டிருக்கும் மகர ராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் நிச்சயம் ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஏழில் புதன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போலவே ராசிக்கு ஐந்தில் சுக்கிரன் இருந்து உங்களுடைய லாப ராசியை பார்க்கிறார். எனவே பொருளாதார பிரச்சனைகள் இருப்பதற்கு கிரக ரீதியாக வாய்ப்புகள் இல்லைங்க. ஆனால் ஆறாம் பாவம் வலுப்பெற்று இருப்பதால் கடன் இருக்குங்க. ஆறில் சூரியன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் உங்களுக்கு இந்த வாரத்தில் ஆத்ம பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களான நீங்கள் எதையும் சமாளித்து விடும் என்பதை, எதையும் சமாளித்துக் கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு பிறக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கிரகங்கள் மனப்பூர்வமான உணர்வுகளை தூண்டிவிடும் என்பதை புரிந்து கொண்டு அதை சரியான முறையில் பயன்படுத்தினால் வெற்றி அடைய முடியும் என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க காரியங்கள் சாதகமாகுங்க. வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்குங்க. அரசு உதவிகளுக்காக விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு என்பதையும் உறுதிப்படுத்துது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களான நீங்கள் எதையும் யாரிடமும் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. எட்டில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறார்கள். சனியும் அவர்களை பார்க்கிறார்கள். யாரிடமும் வாக்கு தர வேண்டாம். அதை செய்து அதை செய்து தருவேன், இதை செய்து தருவேன் என்று உறுதிமொழி தர வேண்டாங்க. மற்றவர்களுக்காக தேவையில்லாமல் பஞ்சாயத்து செய்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இருப்பதால கணவன் மனைவி இடையே சலசலப்புகள் இருக்கதாங்க செய்யும். பெரிதாக்க வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது.
அந்த வகையில மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெளிவான முடிவுகளை இந்த வாரத்தில் எடுக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. ஆக்க ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றுங்க. ஆனால் மற்றவர்களிடம் பழகும் போது கவனமாக இருப்பது நல்லது. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுடைய நலனுக்காக தன் நலனை பாராமல் உழைக்க இருக்கீங்க. எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியாமல் காரிய தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. வீண் வாக்குவாதத்தால் பகை உண்டாகலாம். பயணத்தில் தடங்கள், வீண் செலவு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. எனினும் நன்மைகள் உண்டாகுங்க. பணவரத்து இருக்கும். வாகன யோகம் உண்டு என்பதால் நீங்க மேற்கொண்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்கு. பெரியோர்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல மகர ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மனதில் தைரியம் உண்டாக இருக்குதுங்க. எதிலும் தயக்கமோ பயமோ ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதல் கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமாக செய்து முடிக்க இருக்கீங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபம் தருவதாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலைகளை கவனமாக செய்து முடித்து பாராட்டு பெற இருக்கீங்க. செயல் திறமை அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் லாபம் அதிகரிக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொடர்பான காரியங்கள் சாதகமான பலன் தருங்க. புதிய பதவிகள், கூடுதல் பொறுப்பு கிடைக்க பெற இருக்கீங்க. அலுவலக பணிகளை வெற்றிகரமாக செய்து முடித்து சாமர்த்தியம் உண்டாக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் இருக்குங்க. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்க இருக்கு. இதனால் மகிழ்ச்சி அதிகரிக்க இருக்கு. நீண்ட நாட்களாக இருந்த குடும்ப தொடர்பான பிரச்சனைகள் சாதகமாக முடியுங்க. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படும். கருத்து வேற்றுமை நீங்குங்க. அது மட்டுமில்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் கல்விக்காக நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. குழந்தைகள் திறமையை கண்டு இவர்களை பாராட்ட இருக்கீங்க. உறவினர் வருகை உங்களுக்கு இருக்குங்க. யாரிடம் பேசும்போதும் நிதானமாக பேசுவது நன்மை தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மை தருங்க. கூடுமான வரைக்கும் திட்டமிட்டு செலவு செய்வது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். பயணங்களால் செலவு ஏற்படுங்க. துணிச்சலுடன் எதிலும் ஈடுபட்டு காரிய வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அதே போல மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விளைச்சல் அதிகரிக்க இருக்கு. வங்கிகளிடமிருந்து கடன் கிடைக்க இருக்குதுங்க. நீர்வரத்து நன்றாக இருப்பதால் விவசாயத்தில் உற்சாகமாக ஈடுபட இருக்கீங்க.
புதிய குத்தைகளில் லாபம் கொட்டுங்க. அதே போல் கழனிகளை வாங்கி மகிழ இருக்கீங்க. சேமிப்பு உயர இருக்கு. பால் வியாபாரத்தாலும் கால்நடைகளும் நன்மை உண்டாகும். நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செலவுகள் சற்று அதிகமாகவே இருக்குங்க. பயண சுகம் கிடைக்க இருக்கு. புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்பட்டாலும் வருமானத்திற்கு குறைவு இருக்காதுங்க. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மை தருங்க. எனவே கவனமாக இருப்பது நல்லது. அதே போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுக்காக அயராது உழைத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல அரசியல் உள்ளவர்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்கலாங்க. நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிலும் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியங்க. மேலிடத்தில் வரும் உத்தரவுகளை தாமதிக்காமல் செய்து முடிப்பது உங்களுக்கு நன்மையை தரும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களை மற்றவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. கல்வியில் முன்னேற்றம் உண்டாகும். விளையாட்டில் கவனம் செலுத்துவீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் சொல்லுங்க. எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது.